பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துதல் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை சார்பில் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினமும் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என்று கூட்டமைப்பு நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தமிழக அமைச்சர் I periyasamy நம்பிக்கை தகவல் தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த தேர்தலின் போது தந்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்ற அதிருப்தியில் பலரும் உள்ளனர். பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது தொடர்பாக அரசு கமிட்டி அமைத்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் நடைமுறைப்படுத்துவதில் தமிழக அரசுக்கு பெரிய சிரமம் இருக்காத போது எதற்காக அரசு தயங்குகிறது என்றும் ஊழியர்கள் கேட்டு வருகிறார்கள். அதே போல மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தையும் தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்ற வருத்தமும் அரசு ஊழியர்களிடம் நிலவி வருகிறது. அது மட்டுமல்ல, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாச்சல பிரதேசம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் அங்கெல்லாம் அதிகாரிகள் குழுவை அமைத்து அதன் அறிக்கை அடிப்படையில் முடிவெடுக்கவில்லையே, இங்கு மட்டும் ஏன் இப்படி குழு அமைக்க வேண்டும்? எதிர்க்கட்சிகள் கோரிக்கை. எனவே திமுக அரசு இது போன்ற நாடகங்களை நடத்துவதை தவிர்த்து தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் விடாமல் கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். கடந்த மாதம் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் I periyasamy, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொல்வது பொய்யானது. அரசு ஊழியர்களின் கோரிக்கையை முதலமைச்சர் பலவற்றை நிறைவேற்றி இருக்கிறார். பழைய ஓய்வூதியம் குறித்தும் அறிவிப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் வெளியிடுவார் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.